அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடை அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராகுங்கள். உறுப்பினராகச் சேர்பவர்களிடம் என் காணொலி தயாரிப்புகள் அனைத்தும் தடங்கலின்றி வந்து சேரும் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். ஆங்கில வழி கல்வி மீது அகத்தியமற்ற ஈர்ப்பு. தாய்மொழியை புறக்கணிப்பவன் தரணியில் அறிவாளியாக முடியாது, முடியாது, முடியவே முடியாது. ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக கொண்டு ஆயிரக்கணக்கில் பதின்ம பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் தமிழகமெங்கும் செயல்பட்டு வருவது உங்களுக்கு தெரியும். கல்வியை சேவையாக கருதாமல் வணிகமாக கருதுபவை இப்பள்ளிகள். இப்பள்ளிகளின்பால் இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு பெற்றோர்கள் தம் பிள்ளைகளை அங்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள். ஆங்கிலத்தில் தங்கள் பிள்ளைகள் புலமை பெற்றால் போதும், தமிழ் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை என்று சிலர் தப்பு கணக்கு போடுகிறார்கள். ஆங்கில வழி கல்வி தங்கள் பிள்ளைகளுக்கு அனைத்து திறமைகளையும் அள்ளி கொண்டு வந்து தந்துவிடும் என்றும், வேலைவாய்ப்பை அளவு கடந்து உருவாக்கி தரும் என்றும், தாய்மொழியான தமிழ் தேவையில்லை என்றும் தவறான சிந்தனை கொண்டுள்ள இவர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை இருளடையச் செய்கிறார்கள் என்றுதான் எண்ணத் தோன்றுகிறது. எந்த துறை படிப்பாயினும் அது நமக்கு அளிக்கின்ற அறிவு செல்வத்தை முழுமையாக அடைவதற்கு அதை பற்றி முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளும் உணர்வை நமக்கு அளிப்பது தாய்மொழியே. நமது வீட்டில் வளரும் 2 வயது குழந்தை என்னென்னவோ பேசுகிறதே, அதற்கு யார் சொல்லிக் கொடுத்தது அந்த சொற்களை? நீங்கள் சொல்லிக் கொடுக்காத சொற்களை எல்லாம் பேசுகிறதே, அது எப்படி? அந்த மழலை பேசுகின்ற கொஞ்சம் குரலில் வந்து விழுகிறதே வெள்ளத் தமிழ்ச் சொற்கள், அவற்றை நீங்கள் எப்போது சொல்லிக் கொடுத்தீர்கள்?
நீங்கள் சொல்லிக் கொடுக்காத சொற்களையெல்லாம் அக்குழந்தையால் எப்படி பேச முடிகிறது? அதுதான் தாய்மொழியின் மேன்மை. தாய்மொழியில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் அதனுடைய அர்த்தத்தில் ஊறி போயிருக்கிறது. தாய்மொழியில் பேசுகின்ற ஆற்றல் அதற்கு இயல்பாகவே வருகிறது. நமது தாய்மொழி தமிழ். தமிழில் சொல்லிக் கொடுத்தால் நமக்கு நன்கு புரிகிறது. தமிழில் எழுதியிருப்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் இயல்பாகவே தமிழில் சொல்லிக் கொடுப்பதை புரிந்து கொள்ளும் ஆற்றலுடன் தனது கல்வி பயணத்தை தொடங்குகிறது. ஆனால் ஆங்கில வழி கல்வியில் பயின்றால்தான் தனது குழந்தை திறமைசாலியாக வளர முடியும் என்ற எண்ணம், தவறான எண்ணம் கொண்ட பெற்றோர் ஆங்கில பயிற்று மொழி பள்ளியில் தனது குழந்தைகளை சேர்த்து அதை ஆங்கில புலமை பெறச் செய்ய பணத்தை அள்ளி கொட்டுகின்றனர். ஆங்கிலத்தில் புலமை பெறுவதை தடுப்பது நமது நோக்கமல்ல. ஆனால் தாய்மொழியான தமிழில் அந்த குழந்தைகள் புலமை பெறச் செய்து அந்த குழந்தைகளின் சிந்திக்கும் ஆற்றலை மேம்படுத்த ஆங்கில வழி பயிற்சி மொழி பள்ளிகள் எந்த முயற்சியும் செய்வதில்லையே. ஆங்கில வழி பயிற்று மொழி பள்ளியில் குழந்தைகளை சேர்க்கும் பெற்றோர் தங்கள் குழந்தைகள் தமிழில் பேச தடுமாறுவதையும் தமிழில் எழுதவோ படிக்கவோ தெரியாத நிலையில் வளர்வதையும் நினைத்து பாருங்கள். படித்துவிட்டு அமெரிக்காவிலா குடியமரப் போகிறது? தமிழ்நாட்டில்தானே வாழ்ந்தாக வேண்டும். தமிழில் எழுதவோ படிக்கவோ தெரியாமல் அந்த பிள்ளை எதிர்காலத்தில் எத்தனை அல்லல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். தாய் தந்தையர் செய்யும் நன்மை தீமைகளின் பலன் பிள்ளைகளைச் சாரும் என்பார்கள். பயிற்று மொழி தொடர்பாக பெற்றோர் செய்யும் தவறு பிற்காலத்தில் பிள்ளைகளை பாதிக்கும் என்பதை பெற்றோர் உணர வேண்டும். தமிழ் பயிற்று மொழி பள்ளியில் படித்த அப்துல் கலாம் ஏவுகணை அறிவியல் அறிஞர் ஆகவில்லையா? தமிழ் பயிற்று மொழி பள்ளியில் படித்த மயில்சாமி அண்ணாதுரை செவ்வாய்க்கோளுக்கு விண்கலம் அனுப்பும் அறிவியல் அறிஞராக பணிபுரியவில்லையா? அரியலூரில் பிறந்து வளர்ந்து தமிழ் வழிப்பள்ளியில் படித்து இஸ்ரோவில் செயற்கைக்கோள் அனுப்புகை பிரிவில் அறிவியல் அறிஞராக பணியாற்றும் திருமதி வளர்மதி ஆங்கில வழி கல்வியாலா தனது வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்துள்ளார்? இந்த மூன்று அறிஞர்களுமே தமிழ் வழிப்பள்ளியில் படித்ததனால்தான் தங்களால் அறிவியலில் ஆழமாக சிந்திக்க முடிந்தது என்று சொல்லியதை படிக்கவில்லையா? அறிவியல் கண்டுபிடிப்புகளின் உச்சத்தில் இருக்கும் செருமன் நாட்டில் செருமானிய மொழியில்தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. சப்பான் நாட்டில் சப்பானிய மொழியில்தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. உருசிய நாட்டில் உருசிய மொழியில்தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. சீன நாட்டில் சீன மொழியில்தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. தாய்மொழி வழியில் கற்பிக்கப்படும் கல்வியால் தான் ஒரு மாணவரின் சிந்தனை ஆற்றலை தூண்ட முடியும் என்று அந்த நாடுகள் உறுதியாக நம்புகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில்தான் தமிழ் வழி கல்வி பயன் தராது என்றும் ஆங்கில வழி கல்விதான் சிறந்த மாணவனை உருவாக்க முடியும் என்றும் பெற்றோர்கள் தவறாக எண்ணுகிறார்கள். ஆங்கில வழி கல்வி பள்ளிகளை நடத்தும் கல்வி வணிகர்கள் ஏற்படுத்தியுள்ள மாயையால் பெற்றோர்கள் மனத்தில் தவறான எண்ணம் ஆழப் பதிவாகி போய்விட்டது. ஆங்கில வழியில் கல்வி கற்ற பிள்ளைகளுக்கு தமிழில் எழுத படிக்க தெரிவதில்லை. அந்த பிள்ளைகளுக்கு வைத்திருக்கும் பெயரிலும் தமிழில்லை. ஆங்கில கலப்பு இல்லாமல் பெற்றோரினாலும் பேச முடியவில்லை. தாய்மொழி என்பது பெற்ற தாய்க்கு சமம். தாய்மொழியை புறக்கணிப்பது தாயை புறக்கணிப்பதற்கு சமம். தாய்மொழி என்பதன் உட்பொருளை புரிந்து கொள்ளாமையால் ஏற்பட்ட விளைவுதான் இது. ஆங்கிலம் தமிழ் இரண்டிலுமே புலமை பெறட்டும். நம் பிள்ளைகள் வேண்டுமானால் இன்னும் இரண்டு மொழிகளையும் சேர்த்து கற்றுக் கொடுத்து அதிலும் புலமை பெறச் செய்யலாம். ஆனால் அதற்கு விலையாக தாய்மொழியை பலி கொடுப்பதென்பது கொடுமையிலும் கொடுமை, மடமையிலும் மடமை. தமிழை புறக்கணித்து ஆங்கிலத்தில் ஈர்ப்பு கொள்ளச் செய்யும் ஆங்கில வழி பள்ளிகள் அழைத்துச் செல்கின்ற தவறான பாதையில் நடைபயிலும் பெற்றோர்கள் இப்போதாவது விழித்து கொள்ள வேண்டும். கண் கட்ட பிறகு சூரிய வணக்கம் செய்ய முடியாது. அப்படியே செய்தாலும் அதனால் பயனில்லை. பெற்றோர்களின் ஆங்கில வழி கல்வி ஈர்ப்பினால் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கையை பாழடித்து விடாதீர்கள். நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராக சேர்ந்தமைக்கும் மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.